அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த பதிவில் வந்து ஒவ்வொரு மாதத்துக்கும் உண்டான பலன்கள் ரெகுலராக பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். அது மாதிரி இப்போ வரக்கூடிய ஜூன் மாதம் இப்போ வந்து எல்லா பெயர்ச்சியும் முடிஞ்சு, sanipeyarchu, அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி sanipeyarchu, rahukethu peyarchi, gurupeyarchi எல்லாமே இந்த மே மாதத்தோட முடிஞ்சு, இது பெயர்ச்சியெல்லாம் ஆனதுனால எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ வந்து ஜூன் மாதம் வந்து உங்களுடைய நட்சத்திரங்களுக்கெல்லாம் உங்களுடைய ராசிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதான் இந்த பதிவில் இந்த மாதம் ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. இந்த பெயர்ச்சிகள்லாம் எந்த விதமான எஃபெக்ட் வந்து உங்கள் ஜாதகத்தில் கொடுக்கறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல்ல வந்து மேஷ ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். மேஷ ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் முதல் வீடு. இந்த வீட்டுக்கு அதிபதி செவ்வாய். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இந்த மேஷ ராசிக்கு வந்து இந்த மாதம் ஜூன் மாதம் உங்களுக்கு வேலை எப்படி இருக்கும், உங்களுக்கு பண வரவு எப்படி இருக்கும், குடும்பத்தில் உள்ள சூழ்நிலைகள் எப்படி இருக்கும், நீங்கள் வந்து இதுக்கு இந்த மாதம் வந்து நீங்கள் என்ன மாதிரி பரிகாரம் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு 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 பேக்கேஜாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, அஃப்கோர்ஸ் நல்லது தான், அது வந்து உங்களுடைய சொந்த விருப்பங்கள் தான். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கு வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உத்வேகம் கொடுத்ததாக இருக்கும். நான் வந்து இன்னும் நிறையா வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி நான் நினச்சிக்குவேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணணும். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம். எல்லாருக்கும் பொதுவாக இந்த மாதம் வந்து ஜூன் மாதம் வந்து இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து சவாலான விஷயங்களா இருக்கும். சூரியனும் செவ்வாயும், சூரியன் வந்து இப்போ இந்த மாதம் வந்து உங்கள் ராசியில் இருக்கும், உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த 2ஆம் இடத்துலேருந்து அப்புறம் 3ஆம் இடத்துக்கு போகும். ஸோ 3ஆம் இடத்துல வந்து ஒரு சில கான்ட்ராக்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் ஏற்படுத்தும், இடம் நிலம் வீடு சம்மந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். அது மாதிரி இந்த மாதம் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம இந்த கிரக சூழ்நிலைகள் எல்லாத்தையும் வச்சு நம்ம பார்க்க போகலாம். இந்த வேலை தொழிலில் வந்து இந்த மாதம் வந்து முன்னேற்றம் ஏற்படும். இந்த மாதம் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு பலத்த சான்ஸ் இருக்கு. உங்களுடைய கடுமையான உழைப்புக்கு உங்களுடைய மேலதிகாரிகளும் சரி, உங்க கூட வேலை பார்க்குறவங்க சரி சப்போர்ட் பண்ணுவாங்க. புதிய புதிய திட்டங்களை வந்து நீங்க வகுக்கிறதுக்கு இந்த மாதம் நல்லா இருக்கு. ஒரு சிரமமான பிரச்சனைகளை அந்த திட்டம் போடுறது மூலமா சிரமமான பிரச்சனைகள் எல்லாம் நீங்க சமாளிக்க முடியும். அதனால இது வந்து பொதுவாக வந்து இந்த மாதம் ஒரு நல்ல காலம், பலவிதமான நமக்கு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்.
அது மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு இந்த மாதம் வந்து வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. தொழில் புதுசாக தொழில் தொடங்கி இருக்கிறவங்களுக்கு தொழிலை நீங்கள் விரிவாக்கம் பண்ண முடியும். தொழிலை விரிவாக்கம் பண்ணுறதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள் நல்லா இந்த மாதம் வந்து உங்களுக்கு தேடி வரும். ஆனால் வந்து எதையுமே சரியான பொறுமையாக நிதானமாக திட்டம் போட்டு பண்ணீங்கன்னா அதில் வெற்றி அடையலாம். இல்லாட்டினா ஏதான ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேஷ ராசிக்கு ஏழரை சனி தொடங்குறது. ஒரு சில பேர் யங் ஏஜில் இருப்பாங்க, ஒரு சில பேர் நடுத்தரமான வயசுல இருப்பாங்க, ஒரு சில பேர் வயசானவங்களா இருப்பாங்க. எல்லாருக்கும் அவங்களோட தசாபுத்திகள்லாம் மாறும். எல்லாருக்கும் ஏழரை சனி தான் அப்படின்னாலும் தசாபுத்திகள் மாறும். அவங்கவுங்களுடைய வாழ்க்கை பாதையில் இப்போ வயசானவங்க கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியான அவங்களுடைய முடிவுகள் இருக்கும். யங் ஏஜ் வந்து கொஞ்சம் அவங்க இள ரத்தம் இல்லையா, அதில் எதையுமே அடிச்ச எடுத்தேன் கவுத்தேன்னு சொல்லி டக்குன்னு பண்ணிடுவோம், அது பண்ணிடுவோம், அது பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் வந்து வேகமாக இருப்பாங்க. ஸோ அப்போ அது மாதிரிலாம் இல்லாமல் நிதானமாக ஒரு 4 பேர்கிட்ட கன்சல்ட் பண்ணி உங்களுடைய சொந்த முடிவுகள் எடுத்து நீங்கள் அது மாதிரி பண்ணும்போது வேலையிலையா இருக்கட்டும் தொழிலையா இருக்கட்டும் நிச்சயம் வந்து முன்னேற்றம் கிடைக்கும். பொருளாதார நிலை வந்து சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் கொஞ்சம் கூடுதலான வருமானம் எதிர்பார்க்க முடியும். அதே சமயம் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா அதிலெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தி முதலீடு பண்ணுங்க. ஏன்னா பிற்காலத்தில் பிரச்சனை, ஏன்னா ஏழரை சனி நடக்கிறது, பிற்காலத்தில் அந்த முதலீட்டுக்கு வந்து முதலுக்கே மோசமாயிடலாம். அதனால் வந்து அதை பாருங்க. சுய நம்பிக்கை அது வந்து ஒரு நீங்களே வந்து உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்க ரைட் ஓகே அப்படின்னா மட்டும் நீங்கள் முதலீடு பண்ணலாம். சின்ன சின்ன முதலீடுகள் வந்து நல்ல லாபத்தை கொடுக்கும். அது மாதிரி நீங்கள் யாருக்கான கடன் வந்து கேட்குறாங்க, கடன் கொடுக்கலாம் அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையாக கொடுக்கணும். பணம் திரும்பி வராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. கடன் கொடுக்கும்போது ஜாக்கிரதையாக கொடுக்கணும். அனாவசியமான செலவுகளை தவிர்த்துட்டாலே முக்கால்வாசி வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுங்க. குடும்பத்தை பொறுத்தளவில் இது வந்து குடும்ப வாழ்க்கையில நீங்க உறுதியை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கு. இது மாதிரி காதலிக்கிறவங்களுக்கும் சரி, அவங்க புதிய உறவுகள் வந்து உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. பழைய காதலில் வந்து பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு குறைஞ்சு போயிடும். அது மாதிரி தம்பதிகளுக்குள்ள நல்ல புரிதல் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால தம்பதிக்குள்ள இருந்த வாக்குவாதங்கள்லாம் மாறி ஒருத்தருக்கு ஒருத்தரை புரிஞ்சு அந்யோன்யமா இருக்கிறதுக்கான காலகட்டங்கள் வருது. அது மாதிரி குடும்பத்துல வந்து புதிய சந்திப்புகள் ஏற்படும். உங்க வீட்டுக்கு யாருன்னு வரும், புதிய சந்திப்புகள் வருவாங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு லாபகரமானதா இருக்கும். அது மாதிரி பெற்றோர்களோட உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அவங்களோட சுமூகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. உடல் நலம், அதுக்கடுத்து உடல் நலத்தை பொறுத்தளவுல கொஞ்சம் வந்து கவனமா இருக்கணும். நீங்க உடல் நலத்துல மன அழுத்தம் தான் கொஞ்சம் காரணம். வேலை பளு கொஞ்சம் கூடும். அதனால வேலை அதிகரிக்கிறதுனால மன அழுத்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரி வந்து எதையும் நிதானமா பண்ணணும். உணவுல வந்து கொஞ்சம் கட்டுப்பாடு இருக்கணும்.
ஒரு சில பேருக்கு மேஷ ராசிக்காரங்க ஒரு சில பேருக்கு தலைவலி, புற்றுநோய், கேன்சர் இருக்கு இல்லையா, அது சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதனால மேஷ ராசி சேர்ந்தவங்க உங்களுக்கு உடம்பு முடியாம வந்தால் உடனே போய் செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. மன அழுத்தம் அதிகரிக்கும். அதுக்கு வந்து தினமும் யோகா, தியானம் அது மாதிரி பண்றதெல்லாம் நல்லது. நல்ல சீரான உணவு பழக்கம் இருக்கணும். முக்கியமாக ஜெரிமானம் ஆகக்கூடிய இதுவாக வந்து நீங்கள் ஈஸியாக ஜெரிமானம் ஆகக்கூடிய பொருள்களாக சாப்பிட்றது உங்களுக்கு நல்லது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சிவபெருமானுக்கு போய் பூஜை பண்ணுறது அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பலன் தரும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி செவ்வாய். ஆனால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சிவபெருமானுக்கு பூஜை பண்ணுறது, சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுறது, சிவன் கோயிலில் போய் தீபம் ஏற்றுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வெற்றிகளை கொண்டு வந்து கொடுத்துட்டே இருக்கும். ஒரு பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கான ஐடியாஸ் கொடுக்கும். திட்டமிடல்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஐடியாஸ் கொடுக்கும். ஸோ இது மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் மறைஞ்சு நீங்கள் நல்ல டெவலப்மெண்ட்டை நோக்கி நீங்கள் போகிறதுக்கான ஒரு நடை போடுறதுக்கான பாதையை உருவாக்கும். அதனால் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது. அது மாதிரி வந்து பஞ்சாட்சர ஜபம், ஓம் நம சிவாயா அப்படின்னு பஞ்சாட்சர ஜபம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து பொதுவாக நீங்கள் பண்ணிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேற்றங்கள் வரும். இந்த உங்களுடைய சுய ஜாதகத்தில், ஏன்னா நான் முன்னால் சொன்ன மாதிரி ஒரு சில பேருக்கு யங் ஏஜாக இருப்பாங்க, நடுத்தர வயசுல இருப்பாங்க, வயசானவங்களும் இருப்பாங்க. அப்போ அது மாதிரி வந்து உங்களுடைய ஏஜுக்கு தகுந்த மாதிரி என்ன தசா புத்தி நடக்கிறது, அப்போ இந்த கோச்சாரமும் இப்ப எப்படி இருக்கு, இது ரெண்டையும் இணைச்சா இப்போ என்ன பண்ணலாம், ஒரு தொழில் தொடங்குறீங்க, ஒரு விரிவாக்கம் பண்றீங்க, இல்லை வேற வேலை தேடுறீங்க, இல்லை வீடு கட்டுறீங்க, இல்லை குழந்தைங்களுடைய படிப்பு, இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு அஸ்ட்ராலஜரை அணுகி நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது. அப்படி யாரும் இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். இதில் நம்பர் இருக்கு, நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய ஜாதகத்தை அலசி நம்ம கரெக்டாக வந்து ஒரு பாதையை போட்டு நம்ம நல்ல ஐடியா பண்ணுறதுக்கு உங்களுக்கு அந்த ஜாதகத்தை பார்க்கறது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு ஜென்ரலான பலன் தான், அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்கள் என்னன்றதை நீங்கள் comment-ல சொல்லுங்க. நான் வந்து அதுக்கு மேக்சிமம் பதிலளிக்க முயற்சி பண்ணுறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.